நண்டு பிராண்ட் லுங்கியோட ஆட் பார்த்துருப்பீங்க. 4 பேரும் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் Muthukumaran combo and Vijay Vishal combo ரெண்டு பேரோட கான்செப்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முத்துவோடது ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தனால ஜென்வினாக அவங்களுக்கு டிசர்விங்கான ஃபஸ்ட் ப்ரைஸை ஜாக்லினும் மஞ்சரியும் கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேரும். அந்த வேட்டி மாத்திர சீன் எல்லோரும் பார்த்துருப்பீங்க அந்த கான்செப்டை. இருந்தாலும் என்னென்னா முத்துக்குமரன் வந்து அந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி வராரு. அப்போ வந்து அவர் ரெட் கலர் போட்டிருக்கனால அருண் சொல்கிறாரு, மாப்பிள்ளை ரெட்டு போடாத, ஊதா கலர் தான் இப்போ காதலோட நிறம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ அப்போ ஊதா கலர் வேட்டிக்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனும் ரெண்டு பேரும் வேட்டி அந்த மேடையில் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அது கட்டுறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மாற்றி கட்டிட்டு அதுக்கப்புறம் இவர் போயிட்டு ஜாக்லினுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அப்புறம் நண்டு லுங்கி இருந்தால் நம்பிக்கை இருக்குன்னு ஏதோ ஒரு ஸ்லோகன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணோடனே சௌந்தர்யா சும்மா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு முத்துக்குமரனும் யார் கூட யார் பண்ணாங்க அருணும் ரெண்டு பேரும் நாமினேட் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்லுவார், ஆமாம் நீ என்ன போயிட்டு வண்ட வண்டே அங்கே சொல்லி நாமினேட் பண்ணுறதுக்கு பிக் பாஸே என்ன நாமினேட் பண்ணிட்டா பரவாயில்ல அப்படின்னு. இந்த கவுண்டர்ஸை இனி கொஞ்ச நாள் தான், 10 நாள் தான் நம்மளால் இந்த கவுண்டர்ஸ்லாம் கேட்க முடியும், அதுக்கப்புறம் கேட்க முடியாது. நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து நண்டு பிராண்ட் கம்பெனி அவங்களோட ஆடுக்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த கான்செப்ட்டு. விஜய் விஷாலோட கான்செப்ட்டு ஓரளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் விஜய் விஷால் கொஞ்சம் பொசசிவாக ஃபீல் பண்ணார், அருண் முத்து கூட போய் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்லமாக ஒரு விஜய் விஷாலுக்கும் அருணுக்கும் ஒரு சண்டை நடந்துச்சு. அதுக்கப்புறமா அப்புறம் அது அப்படியே சால்வ் ஆகிடுச்சு. இப்போ லைவ்ல எல்லோரும் சும்மா தான் உட்காந்துருக்காங்க. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.